எம்பெருமானின் விகாரமான தோற்றத்திற்கான காரணம். சிவபுராணம். மெய்யை உணர்ந்த சித்த ஞானிகளே காணக்கூடியவை மற்றும் காண இயலாத அனைத்திலும் நிறைந்திருப்பவர் சிவனே என மெய்யறிவை கொள்கின்றார்கள். மானிடர்களாக பிறந்த அனைவரும் விதவிதமான ஆடைகள் மற்றும் ஒப்பனைகள் யாவும் செய்து கொண்டு பல விதமான தோற்றங்களை பெற்றாலும் அதை உடுத்தியவன் என்பவன் அப்படியே தான் இருக்கின்றான். அதைப்போல் தான் சிவ உருவமானது மற்ற உருவங்களில் கலந்து இருக்கும் போது அதை புதிய தோற்றமாக காட்சியத்தாலும் அதனை உணரும் போது அதில் நிறைந்திருப்பவர் சிவமயமேயாகும். தான் எனது போன்ற அகங்காரம் இருக்கும் பட்சத்தில் அவனால் என்றும் சிவனை அறிய இயலாது. எப்போது அவன் கொண்ட அகங்காரம் அவனை விட்டு விலகிய நொடியில் அவனும் சிவனே என உணர்கின்றான். எம்பெருமானான சிவபெருமான் நாரதரே மேனை தேவியின் மனதில் இருந்த அஞ்ஞான எண்ணம் வெளிப்படவே எனது தோற்றமானது அவளின் கண்களுக்கு மட்டும் விகாரமான தோற்றம் கொண்டவராக காட்சியளித்தேன் என்று கூறினார். அவள் மனதில் கொண்ட மாயை இவ்வேளையில் விலகிக் கொண்டு இருக்கின்றன. இப்பொழுதில் மேனை என்னை காண அனைத்தும் சுபிட்சமாகும் என்று எம்பெருமான் நாரதரிடம் கூறினார். நாரதரும் எம்பெருமான் அருளியபடி மேனை தேவியை காண சென்றார். நீ உன் மகள் பற்றிய கவலையை விடுத்து சிவபெருமானை மனதில் எண்ணி அவர் மீது பக்தி கொள்ளும்படி திருமால் மேனைக்கு அறிவுறுத்தி கொண்டு இருந்தார். அவ்வேளையில் நாராயணா இடையூறுக்கு மன்னிக்கவும் என்று கூறி மேனையை பார்த்து என்னுடன் வாருங்கள், உங்களின் மனவேதனைகள் யாவும் நீங்கும், மனக்குழப்பங்கள் இருந்த இடங்கள் தெரியாது போகும் என கூறி பரமசிவன் வீற்றிருக்கும் இடத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கே அமர்ந்துள்ள எழில்மிகு தோற்றம் கொண்டவராக காட்சியளிக்கும் எம்பெருமானின் மெய்த்தோற்றம் காண்பாயாக என கூறி சிவபெருமான் வீற்றிருக்கும் இடத்தை காட்டினார் நாரதர். இருப்பினும் நாரதர் கூறிய வார்த்தைகளில் விருப்பம் இல்லாது நான் அடைந்துள்ள துன்பங்கள் நீங்குமோ என்று கூறிக்கொண்டு நாரதர் காட்டிய திசையை கண்டார் மேனை தேவி. மனதில் இருக்கும் அஞ்ஞான எண்ணங்களை விடுத்து திவ்ய சொரூபமாக காட்சியளிக்கும் எம்பெருமானான சிவபெருமானை காண்பாயாக என்று கூறினார் நாரதர். மனதில் விருப்பம் இன்றி வேறு வழி எதுவும் தம்மிடம் இல்லை என எண்ணிக்கொண்டு நாரதர் காட்டிய திசையை மேனை தேவி கண்டார். என்னவொரு அதிசயம், காண கிடைக்காத காட்சி. நாரதர் காட்டிய திசையில் இருந்து மேனையின் பார்வை அகலாது அங்கேயே இருந்தது. சற்று நேரத்திற்கு முன்பு இதே ரிஷப வாகனத்தில் இருந்த ஆண்டி எங்கே? யார் இந்த புதிய மனிதர்? அதே ரிஷப வாகனத்தில் அமர்ந்திருக்கும் இவர் யார்? தான் கண்ட 5 முகமும் 10 கைகள் இருந்த இடமும் எங்கே? காண்போரை வசியம் செய்யும் எழில்மிகு திருமுகமும் அழகான கரங்களும் கொண்ட இந்த இளைஞன் யார்? எங்கே ஆண்டி அணிந்து வந்த அணிகலன்களான சர்ப்பங்கள்? அவை இருந்த இடங்களில் அழகான அணிகலன்களா? 1000 சூரியன் கொண்ட ஒளியும் கம்பீரமான தோற்றமும் அழகான பார்வையும் இனிமையான சிரிப்பும் விலை மதிப்பில்லாத உன்னதமான கிரீடங்களும் உடைகளையும் அணிந்து காட்சியளிப்பவரை நன்கு கவனித்தார் மேனை தேவி.
குழம்பியிருந்த மேனை தேவி, இதுவரை யார் யார் எல்லாம் மிகுந்த அழகு உடையவர்கள் என எண்ணியிருந்தேனோ அவர்களை விடவும் இன்னொருவர் இருக்கக்கூடும் என இருந்தால் அவரே சிவபெருமான் ஆவார். தன்னையும் அறியாது அவளது கைகள் எம்பெருமானான சிவபெருமானை வணங்கியது. 1000 சூரியனிடம் இருக்கும் ஒளிக்கதிர்கள் யாவும் சங்கமித்து மிகவும் அழகாக காண்போரின் மனதில் இருக்கும் இருளை போக்கும் பிரகாசமான பொழிவு கொண்ட இவரே சிவபெருமான் ஆவார். தேவர்கள் முனிவர்கள் உரைத்தபடியான தோற்றத்தை கொண்டவரும் இவரே. இந்த பிரபஞ்சத்தையே தன்னுள் கொண்ட சிவபெருமானை மணமுடிக்க என் மகள் பார்வதி எவ்வளவு பெரிய புண்ணியவதி என எண்ணினார் மேனை தேவி. அவருடைய ஒவ்வொரு அங்கங்களையும் லட்சணங்களையும் கண்டு தன் மனதில் கொண்ட ஐயங்கள் யாவும் நீங்கி மிகுந்த மகிழ்ச்சி கொண்டார். பின் எம்பெருமான் தேவ கணங்களோடு அரண்மனைக்குள் வரவே அவரை இன்முகத்தோடு வரவேற்றார் மேனை தேவி. பிரம்ம தேவரும் விஷ்ணுவும் சிவபெருமானின் இருபுறங்களில் நிற்க அவர்களை பூஜித்து வரவேற்றாள். பின்பு இமவான் மன்னன் நாங்கள் தன்யர்கள் ஆனோம் என்று கூறி தன் மகளை மணக்க வருகை தந்துள்ள எம்பெருமானின் திருவடிகளை தீர்த்த நீரை கொண்டு அலம்பினார். அவரின் திருவடிகளில் இருந்து வழிந்தோடிய நீரை கையில் எடுத்து அங்கிருந்த அனைவரின் தலையிலும் அந்நீரை தெளித்தார். அங்கு கூடியிருந்த மக்கள் பார்வதி தேவி செய்த கடும் தவத்தினால் தன் விருப்பம் போல் தன்னுடைய மனதிற்கு பிடித்த மணமகனையும் மணந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து எல்லாம் வல்ல இன்பங்களையும் அடையப் போகிறாள் என்று தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டு மிகவும் மகிழ்ந்தாள் மேனை தேவி. இமவான் மன்னன் எம்பெருமானிடம் தன் மகளிடம் கொடுத்த வாக்கையும் என் மகளை நான் ஈன்ற பொழுதில் இருந்து எதிர்பார்த்த இந்த தருணங்களை அமைத்து தந்தமைக்கு சொல்வதற்கு வார்த்தைகள் என்பதே இல்லை, தேவரே மிகுந்த நன்றிகள் என கூறினார். என் மகளின் விருப்பப்படி உற்றார் உறவினர் முன்னிலையில் என் மகளை கரம் பிடித்து அவளின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறினார். எம்பெருமானின் திருமணம். சிவபுராணம். சிவபெருமான் இமவான் மன்னனிடம் என்னவளின் விருப்பப்படியும் உங்களின் ஆசிர்வாதங்களுடன் என்னவளை கரம் பிடிக்கின்றேன் என்று கூறினார். பின்பு மேனை தேவி சப்த ரிஷிகளையும் நாரத முனிவரையும் கண்டு தங்களிடம் அவ்விதம் நடந்தமைக்கு மன்னிப்பு வேண்டி நின்றார். பின்பு மகளே எவ்வளவு சினம் கொண்டாலும் நாம் இறைக்கும் சொற்களுக்கு தாங்களே பொறுப்பாகும் என்று கூறி அவர்களுடைய பிழைகளை மன்னித்து அருளினார்கள். மணமகன் வீட்டார்கள் வந்து தங்குவதற்காக விசேஷமாக தயார் செய்யப்பட்ட அரண்மனைக்கு அழைத்து சென்று அங்கு அவர்களுக்கு வேண்டிய அனைத்து சௌகரியங்களுடன் 1000த்திற்கும் மேற்பட்டோர்களை வைத்து கவனித்துக் கொண்டார்கள். இமவான் மன்னனின் அரசாட்சி எங்கும் சிவபெருமான் பற்றிய பாடல்களும் அவரின் சிறப்புகளும் அவரின் பெருமைகளையும் பாடி மகிழ்ந்தனர்.
இனிமையான விவாதங்கள் என மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்பட்டனர். மணமகன் கோலத்தில் சிவபெருமான் கண்ணை பறிக்கும் எழிலுடன் காணப்பட்டார். இவரைவிட அழகில் சிறந்தவர் இருக்க இயலுமா என்னும் விதத்தில் சுந்தரேஸ்வராக காட்சியளித்தார் எம்பெருமான். மணமக்கள் பந்தலில் மணமகளின் வருகைக்காக அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தனர். அவ்வேளையில் லட்சுமி தேவியும் சரஸ்வதி தேவியும் பார்வதி தேவியை இருபுறங்களிலும் தாங்கி பிடித்தவாறு மணமக்களின் மேடைக்கு அழைத்து வந்தனர். யாவரும் எதிர்பார்க்காத தருணத்தில் தேவியின் வருகை அமையவும் அங்கு இருந்த அனைவரின் மனதிலும் எழுந்த ஒரே எண்ணம், இந்த உலகில் சுந்தரேஸ்வரரின் எழிலை விட மிகவும் அழகாக இருக்கக்கூடியவர் யார் என்றால் அது பார்வதி தேவி மட்டுமே என்னும் விதத்தில் இருந்தார். பிரம்ம தேவர் மணமக்களின் திருமணத்திற்கான மந்திரங்களை சொல்ல இமவான் மன்னனும் மேனையும் தம்முடைய ஆசை மகளாகிய பார்வதி தேவியின் கரங்களை சிவபெருமானின் கைகளில் கொடுத்து என் மகளை தங்களின் இல்லாத்தாளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கூறி தன் மகளை எம்பெருமானிற்கு கன்னிகாதானம் செய்து வைத்தனர். சிவபெருமான் இன்முகத்தோடு பார்வதி தேவியின் கரங்களை பற்றி தங்களின் மகளை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறி பார்வதி தேவியை மணமேடையில் தனது அருகில் அமர்த்தி கொண்டார். பிரம்ம தேவர் மந்திரங்கள் சொல்லவும் இசை வாத்தியங்கள் முழக்கவும் மகிழ்ச்சி நிறைந்த எண்ணங்கள் நிரம்பிய பலரின் முன்னிலையில் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு திருமாங்கல்ய தாரணம் செய்தார். வேத சத்தங்கள் முழங்க முனிவர்களும் தேவர்களும் தங்களின் ஆசிர்வாதங்களாக மணம் கமலும் மலர்களை மணமக்களின் மீது தூவினார்கள். திருமண பந்தத்தின் மூலம் இணைந்த பார்வதி சிவன் இருவரும் அக்னியை வலம் வந்தனர். பின்பு சிவபெருமான் பார்வதி தேவியின் கரங்களை தொட்டு அம்மி மிதித்தார். அப்போது கற்புக்கரசியான அருந்ததி வந்தார். சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வீற்று இருக்கச் சொல்லி அவர்களின் துதிகளை பாடி ஆசிர்வதித்தார். சிவபெருமான் பார்வதி தேவியின் திருமணம் நிறைவுற்றதை தொடர்ந்து திருமண விழாவிற்கு வருகை தந்த அனைத்து தேவர்களும் சுந்தரேஸ்வரர் வடிவத்தில் அம்பிகையான பார்வதி தேவியுடன் இணைந்து இருப்பதைக் கண்டு மனம் மகிழ்ந்தனர். மேலும் அவர்களிடம் சென்று ரிஷிகள், முனிவர்கள் என அனைவரும் ஆசி பெற்றனர். முனிவர்கள் மற்றும் தேவர்கள் யாவரும் மிகவும் சிறந்த முறையில் கௌரவிக்கப்பட்டனர். இமவான் மன்னன் மணமகனோடு வந்தவர்கள் அனைவரையும் சிறந்த முறையில் நடத்திய வண்ணம் எண்ணி மிகவும் மனம் மகிழ்ந்தார். அவ்வேளையில் தங்களின் ஆதரவுகள் ஏதும் இல்லை என்றால் இந்த இனிய நிகழ்ச்சி இங்கு நடந்திருக்கும் என கூறுவது என்பது சாத்தியமற்றது. தாங்கள் இத்திருமண விழாவில் எங்களுக்கு அளித்த ஆதரவிற்கும் தங்களின் வழிகாட்டுதலுக்கும் மிகுந்த நன்றிகள் என கூறினார். அவ்விதம் மேனை தேவியும் தம் மகளை ஈன்ற போது நான் அடைந்த மகிழ்ச்சியை விட என் மகளை பரம்பொருளான சிவபெருமான் மணம் முடிக்கும் போது அடைந்த மகிழ்ச்சி என்பது அளவில்லாதது.
என் மகளின் பிறப்பால் என் குலமே மிகவும் புனிதமானது என்று கூறினார். சொப்பனங்களிலும் மற்றவர்களின் பாடல்களிலும் கீர்த்திகளிலும் கண்ட பரம்பொருளான சிவபெருமானையும் விஷ்ணு, பிரம்மா மற்றும் ஏனைய அனைத்து தேவர்களையும் ஒரே இடத்தில் காண்பது என்பது எவ்வளவு பெரிய புண்ணியம். நாங்கள் தன்யர்கள் ஆனோம் என்று மேனை தேவி கூறினார். மேலும் இத்திருமணத்தில் ஏதாவது பிழைகள் இருந்தால் எங்களை மன்னித்தருள வேண்டும் என்றார். மறுமுனையிலோ எம்பெருமானின் திருமண விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் அறுசுவை உணவுடன் பலதரப்பட்ட சுவை மிகுந்த உணவுகள் பரிமாறப்பட்டன. மேனையின் கூற்றுகளை கேட்ட முனிவர்களும் தேவர்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். இத்திருமண விழாவில் பிழைகள் என்று கடுகு அளவு கூட கூற இயலாது தேவி. எவ்விதமான குறைகளும் இல்லாமல் உன் பதியான பர்வதங்களை ஆளும் இமவான் மிகச் சிறந்த முறையில் திட்டமிட்டு செயல்பட்டுள்ளார். மேலும் சொல்வதற்கு அரிய பல கீர்த்திகளை உடையவராயிற்றே தாங்கள். ஏனெனில் நீ அடைந்த பதியான இமவானும் உன்னுடைய மகளான பார்வதி தேவியை எம்பெருமானுக்கு கன்னிகாதானம் செய்து விவரிக்க இயலாத கீர்த்தியை அடைந்தார். உன் பதியானவரின் அரசாட்சியில் உள்ள மக்களிடம் காணப்படும் மகிழ்ச்சியைக் காணும் போதே எவ்விதமான குறையும் இல்லை தேவி என எடுத்து கூறினார்கள். காலம் என்பது எவ்வளவு துரிதமாக செயல்படுகிறது என்பதை எண்ணுவது போல மணமக்களான சிவபெருமானும் அவரின் இல்லாளான பார்வதி தேவியும் கைலாய மலைக்கு செல்ல ஆயத்தமானார்கள். சற்று நேரத்திற்கு முன்புதான் என் மகளை ஈன்றெடுத்தது போல உள்ளது. ஆனால் இன்றோ என் மகள் எம்பெருமானின் இல்லாள் ஆவாள் என்னும் தருவாயில் மேனையின் கண்களில் கண்ணீர் துளிகள் பெருக்கெடுக்க தொடங்கின.